பேராசைன்னா என்னென்னா, தப்பான ஆசை தான் பேராசை. அந்த தப்பான ஆசைகளுக்காக தான் இந்த உலகத்தில் வந்து ஏதோ வாழ்க்கைன்னா, மனித வாழ்க்கைன்னா பயங்கரமானது. இப்போ பிற உயிரினங்கள்லாம் பாருங்கள், அமைதியாக வாழ்ந்துட்டுருக்குது. ஒரு ஆடு மாடெல்லாம் அமைதியாக வாழ்ந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது மனிதர்கள் மட்டும் ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க? அவங்களும் ஆடு மாடுகளும் வாழத்தான் செய்யுது, மனிதர்களும் வாழ தான் செய்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் மட்டும் ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னா, வாழ்க்கையை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னா, அது தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டு, ஓ அப்படியா, ஓ இப்படியா அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமாக அப்படி இப்படின்னு யோசித்து அதில் தான் கெட்ட புத்தியெல்லாம் வருது. பொறாமை, மற்றவங்கள பார்த்தா பொறாமை, இந்த பேராசைகள். பேராசைகள் தான் பிற உயிரினங்களுடைய வாழ்க்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை காமிக்குது. மனித வாழ்க்கை வந்து பேராசைன்னா என்னென்னா, ஆடம்பர மோகம், ஆடம்பரமாக வாழ்கிறது. அந்த ஆடம்பரமான கட்டமைப்பு, அது ஆடம்பரமாக வாழ்கிறது தான் மனிதனுடைய பேராசை. அந்த ஆசை தான் தப்பான ஆசை. அதுதான் வாழ்க்கையை பற்றி ரொம்ப பிரமிப்பான எண்ணங்களை உருவாக்குது, ரொம்ப மிகையான எண்ணங்களை உருவாக்குது. வாழ்க்கைன்னா அதுதான், விண்வெளிக்கு போகிறது. விண்வெளிக்கு எதுக்கு போகிற அப்படின்னா, ஆடம்பரமான ஒரு வசதிகளை உருவாக்கிக்கொள்ள விண்வெளி ஆராய்ச்சியெல்லாம் நீ பண்ணுற, அதன் மூலம் நீ ஆடம்பரமான. இப்போ விண்வெளி ஆராய்ச்சி தான் வந்து நம்ம டிவி பார்க்குறதுக்கு காரணமாக இருக்குது, மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு காரணமாக இருக்குது, இந்த இணையதள சேவைகளுக்கு காரணமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி எதுக்கெலாம் இதுதான் ஆடம்பரம். அப்போ அதுக்காகவே நம்ம வந்து நம்மளை தியாகம் பண்ணிக்கிட்டு, எது வாழ்க்கையோ அதை தியாகம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வேற ஒன்று, வாழ்க்கைன்னா இது கிடையாது, பிற உயிரினங்களைப் போல் வாழ்வது வாழ்க்கை அல்ல, வேற ஒன்று தான் வாழ்க்கை. ஆடம்பரம் வேறொரு காரணத்திற்காக வாழ வேண்டும். மனிதர்கள்னால் பிற உயிரினங்களைப் போல வாழக்கூடாது. பிற உயிரினங்கள் எதற்காக வாழ்கிறது? மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், உணவு உண்ண வேண்டும், அப்புறம் வந்து ஒரு கூட்டமாக வாழ வேண்டும், அப்புறம் கூட்டமாக வாழ்ந்துட்டு மகிழ்ச்சியாக வாழணும், அவ்வளோதான், பாதுகாப்பாக வாழணும். இதுதான் பிற உயிரினம். அப்போ மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ நம்ம மாமன் வந்து பிற உயிர்களிடமிருந்து வித்தியாசப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிற உயிர்களைப் போல் நாம் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, வித்தியாசமாக வாழ்கிறது, அந்த மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கை, விண்வெளி ஆராய்ச்சி, இதுதான் மனித வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது புதிய நோக்கத்தை கற்பிக்கிறார்கள். மனித வாழ்க்கைக்கு என்று புதிய நோக்கத்தை கற்பிக்கிறார்கள், தப்பான நோக்கத்தை கற்பிக்கிறாங்க. அதனால தான் அதுதான் பேராசைங்கிறது. தப்பான ஆசை தான் பேராசை. அப்போ அதனால ஏற்பட்ட அழிவு தான் பெரிய அழிவுகளாக இருக்குது. தப்பான ஆசைகளுக்காக மனிதர்கள் வாழும்போது அதனால் மனிதர்களுக்கு ஏற்படுகிற அழிவுகள் மிகப்பெரியதாக இருக்கிறது அப்படிங்கிறது. அது மாதிரி தப்பான உறவுகள். ஏன்னா இந்த தப்பான ஆசை இருக்குல்ல, இது ஒரு பிரமிப்பு ஏற்படுத்துது வாழ்க்கையை பற்றி. ஒரு தப்பான உணவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு தப்பான உணவு. அந்த உணவு மீது உனக்கு இருக்கிற ஆசை, பிரியாணி சாப்பிடணுங்கிற ஆசை ஒரு தப்பான ஆசை, அதுதான் பேராசை. அதுதான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. பிரியாணி, சோறு, பூரி, பொங்கல், தோசை, இது எல்லாம் தப்பான உணவு. அந்த தப்பான உணவு மீது உனக்கு இருக்கிற அந்த தப்பான ஆசை தான் பேராசை. அந்த பேராசையோட பலன் தான் நோய்கள்.
பேராசை தப்பான ஆசையினால் நமக்கு அழிவு ஏற்படும். சரியான இயற்கையான ஆசையினால் மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு ஏற்படும். அதனால் வந்து இப்படி அது மாதிரி தப்பான உறவு, உடலுறவு, விபச்சாரம், கள்ளத்தொடர்பு, இதெல்லாம் காதலை வந்து தடுக்கிறது. காதல் தேவையில்லை எனக்கு வந்து ஒரு இன்னொருத்தருடைய விருப்பம் இல்லாமல் அவங்களோட சேர நினைக்கிறது. ஆடம்பர ஆசை காட்டி ஒருத்தருடைய விருப்பம் இல்லாமலே உனக்கு பிடிச்ச ஒருத்தரை தேடுறது. அப்படி அந்த மாதிரி கள்ள தொடர்பு, விபச்சாரம், இதெல்லாம் தப்பான உறவு மீதான அந்த உடலுறவு சார்ந்த தப்பான ஆசை, அதுதான் பேராசை. அதனால் நிறைய அழிவுகள், இழப்புகள் ஏற்படுது. உனக்கு உண்மையாக இருந்தால் மட்டும்தான் உனக்கு அன்பு பாசம்னா என்னன்னு தெரியும். அதுதான் அந்த உறவில் உள்ள இன்பமே. இப்படி தப்பான உணவுகள் மீதான ஆசை, அந்த தப்பான ஆசை தான் பேராசை. தப்பான உறவுகள் மீது உள்ள ஆசை, அந்த தப்பான ஆசை தான் பேராசை. விபச்சாரம் இதெல்லாம் பேராசை. விபச்சாரம் தினமும் ஒரு பெண்ணை பார்க்கணும். நிறைய கோடீஸ்வரர்கள்லாம் அதுக்கு தான் பணம் சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு நினச்சா டெய்லியும் ஒரு பொண்ணு போகிற இடத்துல, போகிற இடங்கள்ல, வர இடங்கள்ல, பிஸ்னஸ் விஷயமா ஒவ்வொரு உலகத்தை சுற்றிட்டு இருப்பாங்க. அது எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அது பொண்ணாக இருந்தால் ஆம்பளைங்க வர போகிறாங்க. ஒரு பொம்பளை கோடீஸ்வரியாக இருந்தால் ஆம்பளை விபச்சாரம் செய்கிற ஆண்கள் வர போகிறாங்க. இந்த மாதிரி இந்த தப்பான ஆசை தான் பேராசை. பேராசை தான் மனிதர்களின் துன்பத்திற்கு காரணம். அது மாதிரி தப்பான உணவுகள் மீதான அந்த ஆசை தான் தப்பு தப்பான உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், உப்பு போட்டு சமைச்ச மசாலா உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த தப்பான உணவுகள் மீது உனக்கு இருக்கிற ஒரு ஆசை இருக்குல்ல, இதுதான் பேராசை. உன்னை அழிக்கக்கூடிய உணவுகள் இது. அதன் மீது உன்னை அழிக்கக்கூடிய ஒரு உணவு மீது உனக்கு இருக்கிற ஒரு ஆசை. அது மாதிரி உன்னை அழிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயந்தான் ஆடம்பரம். ஆடம்பரத்துக்காக தான் நீ வாகனங்கள் ஓட்டணுன்ற, அதனால அது ஒரு தப்பான ஆசை தான். ஏன்னா அது அழிவை தருகிற அத்தனை ஆசையுமே தப்பான ஆசை தான். அதனால விபத்துகள் ஏற்படுது. நிறைய பேர் 10 லட்சம் பேர் சாவுறாங்க. அப்போ அந்த வாகனங்கள் மீது உனக்கு இருக்கிற ஆசை தான் இந்த தப்பான ஆசை, அதுதான் பேராசை. அதனால தான் நிறைய இழப்புகள் ஏற்படுது. இப்படி ரோடு போடுறது, அதை போடுறது, மனிதனுடைய முன்னேற்றம், இது இப்போ ஆடம்பர வாழ்க்கை இருக்குல்ல, ஆடம்பர கட்டமைப்பு, இது எல்லாமே தப்பான ஆசை, அதுதான் பேராசை. அதனால தான் மனிதர்கள் அழிவு ஏற்படுகிறது என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். அது மாதிரி நிறைய எல்லா விஷயத்துலேயும் அந்த தப்பான ஆசைகள் இருக்குது. எல்லா விஷயத்துலேயுமே ஒரு விளையாட்டுன்னா அதுலேயும் ஒரு தப்பான ஆசை. இந்தியா பாகிஸ்தான் இடையில மோதணும், நீ விளையாடணும், ஒவ்வொருத்தரும் விளையாடணும், அதுதான் முக்கியம். இந்தியா விளையாடுதா இல்லை, இந்திய மக்களின் சார்பாக 120 கோடி மக்களின் சார்பாக ஒரு 10 பேர் 12 பேர் விளையாடுறாங்க, அதற்காக இவன் கைதட்டுறாரு, அதுதான் தப்பான ஆசைங்கிறது வந்து. அது நீ விளையாடணும், நீ டெய்லி 1 மணி நேரம் விளையாடணும். நீ அதை விளையாடாமல் யாரோ விளையாடுறாங்க நீ கைதட்டிட்டு ஏமாந்து போகிற அந்த தப்பான ஆசை இருக்குல்ல, அந்த தப்பான ஆசை தான் வேறு ஆசை. அதனால தான் உனக்கு இழப்பு, நீ விளையாடுறதுக்கான. அந்த மாதிரி நிறைய எல்லா விஷயத்துலையும் சரி தப்பான ஆசைகளால் தான் அந்த தப்பான ஆசைகளால் தான் மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.